ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேள்விப்பட்டீங்களா? இந்த வருஷம் நம்ம ஸ்கூல்ல டூர் கூட்டிட்டு போக போறாங்க. என்ன லூசி சொல்ற? ஆமா ஷீலா, இந்த வருஷம் நம்ம ஸ்கூல்ல இருந்து டூர் கூட்டிட்டு போக சொல்லி சர்க்குலர் வந்திருக்கிறதா பக்கத்து கிளாஸ் பொண்ணுங்கெல்லாம் சொன்னாங்க.
ஐயா, ஒரே ஜாலிப்பா.
டூர்னா எந்த இடம்?
அதெல்லாம் தெரியல பாலு, ஆனா டூர் கூட்டிட்டு போறது உண்மை. மிஸ் வராங்க போல் இருக்குது, பெல் சவுண்ட் கேக்குது, எல்லாம் அமைதியா இருப்போம். வந்து கிளாஸ் கூடி ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? Good morning miss.
Good morning miss.
Good morning miss.
Okay okay, good morning, good morning all of you, good morning. நேற்று செஞ்சுட்டு வர சொன்ன ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சாச்சா? யாரெல்லாம் முடிக்காதவங்கள கை தூக்குங்க. என்ன லூசி முடிச்சிட்டு வராம இருக்க, என்ன காரணம்? மிஸ் ஃபீவர் மிஸ், அதனால தான் முடிக்க முடியல. ஓகே ஓகே, இன்னைக்கு லஞ்ச் ஹவர்ல அந்த ஹோம்ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி எங்கிட்ட வந்து காட்டுறேன். Okay miss. மற்றவங்க எல்லாருமே ஹோம்ஒர்க் முடிச்சாச்சா?
முடிச்சாச்சு மிஸ்.
என்ன மிஸ் டூர் பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க? ஓகே ஸ்டூடெண்ட், ஒரு முக்கியமான, அதாவது உங்களுக்கு ஹாப்பியான நியூஸ். நம்ம ஸ்கூலில் இந்த வருஷம் டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா கொடைக்கானல். இன்னும் 2 டேஸில் கிளம்ப போகிறோம். உங்களுக்கு தேவையான திங்ஸ், அப்புறம் வந்துட்டு உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட யார் யாரெல்லாம் பர்மிஷன் கேட்டு வரவங்க எல்லாரும் கேட்டு ரெடியாக கிளம்பி வந்துடுங்க. ரொம்பவுமே குளிர் பிரதேசங்கிறனால ஸ்வெட்டர் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடணும், ஓகேவா? ஃபீஸை பற்றி ஆஃபீஸ் ரூமில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்காங்க, போய் பார்த்துக்கோங்க. அப்புறம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன். டூரை பற்றி யோசிச்சுட்டு படிக்கிறத கோட்டை விட்டுறாதீங்க. நான் சொன்ன ஹோம்ஒர்க்லாம் மறக்காம எழுதிட்டு வந்துடுங்க ஸ்டூடெண்ட். K miss. இப்போ என்னோட அவர் முடிஞ்சது, நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம். நானே சொன்னேன்ல டூர் கூட்டிட்டு போறாங்கன்னு.
அடடா, அப்பாட்ட அம்மாட்ட பர்மிஷன் வாங்கணுமே, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே.
அட ஸ்கூல்ல இருந்தாலும் கூட்டிட்டு போறாங்க, அதெல்லாம் பர்மிஷன் கொடுத்துருவாங்க. நம்ம போயிட்டு உன்னை சொட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும். எங்க அப்பா சொல்லியிருக்காரு, மலை பிரதேசத்துல நம்ம சாப்பாடு கூட வாங்கினோம்னா ஃபுட் ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்குமாம். அதனால முடிஞ்ச அளவு ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இந்த ஊர்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே லூசி.
ஜாலியாக டூர் போயிட்டு வருவோம். ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு நம்ம இந்த நிகழ்ச்சியை என்றைக்குமே மறக்காத மாதிரி பார்த்துக்கணும், சரியா? சரி, எல்லாரும் கிளம்பலாமா?
ஆஹா, பெல் அடிச்சிட்டாங்க. சரி, எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு அம்மா அப்பாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நாளைக்கு எல்லாமே ரெடியாக கொண்டு வந்துடுவோம்.
Okay, done.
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 டூருக்கு போறோம், நம்மள கலாய்ச்சிட்டு சூப்பரா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரோம்.
சரி லூசி, முதல்ல போய் வீட்டில் பர்மிஷன் வாங்கலாம். கிளம்புங்க கிளம்புங்க.
நம்ம எல்லாரும் வந்துட்டோம். இன்னும் இந்த ஷீலா பிள்ளை இன்னும் வரலையே.
அச்சோ, பஸ்ஸு வேற கிளம்ப போகிற மாதிரி இருக்கு. இவ்வளோ வேற இன்னும் காணோமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்க?
இந்த பையனை பார்த்தா நம்ம கிளாஸ் மாதிரி தெரியலையே. நீ யார் தம்பி?
அட இவனா? இவன் நம்ம பக்கத்து கிளாஸ் தான், நம்மளோட சின்ன பையன் தான்.
தம்பி, நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரி, நீங்கள் போய் பஸ்ஸில் உட்காருங்க போங்க.
ஓகே அக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேரத்தையே வந்துட்டீங்க போல் இருக்கு.
ஆமாம் ஷீலா, நீ வரக்கு ஏன் இவ்வளோ லேட்டு?
அட எங்க அப்பா ஒரு முக்கியமான விஷயம் கையில மாட்டி விட்டுருக்காரு. இதோ பாத்தீங்களா?
ஆமாம், இது என்ன ஷீலா?
இதோட பேரு ஜிபிஎஸ் வாட்ச். நம்ம எங்காவது காணாம போயிட்டோம்னா இந்த ஜிபிஎஸ் வாட்ச் மூலமா நம்ம வந்துட்டு தகவல் தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ரெஸ்கியூ பண்ணுவாங்கப்பா. அதுக்காக அப்பா மாட்டி விட்டுருக்காரு. நான் உங்களுக்கும் ஆளுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன், நீங்களும் கையில மாட்டிக்கங்க. டூர் முடியிற மட்டும் யாரும் கழட்ட வேணாம்.
ஓகே ஷீலா.
இப்போ எல்லாருமே ஜிபிஎஸ் வாட்ச் கட்டி இருக்கிறோம். அதனால யாரும் எதுக்கும் பயப்பட வேண்டாம். நம்ம ஜாலியாக ஃப்ரீயாக போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். சரி, மிஸ்ஸு வேறு அப்படியே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, யாரெல்லாம் வண்டியில் ஏறல ஏறலன்ட்டு. போய் ஏற போகலாம் வாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பஸ்ஸில் ஏறுங்க. பஸ்ஸு கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகுது. வாங்க எல்லாரும் ஹாப்பியாக இந்த ட்ரிப்பை கொண்டாடலாம். வாங்க ஸ்டூடெண்ட் எல்லாரும் போகலாம். Okay miss.
சரி வாங்க, எல்லாரும் பஸ்ஸில் போய் பேசிக்கலாம்.
வாங்க போலாம், இங்கே நின்று பேசிட்டு நேரத்தை கடத்தாதீங்க. டக்குன்னு போய் ஏறுவோம் பஸ்ல. சீட்டை முதல்ல பிடிப்போம். ஸ்டூடெண்ட், இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் என்னன்னா கொடைக்கானல்ல ரொம்ப வந்துட்டு ஃபேமஸான பிளேஸ். இங்கே தான் நிறையா பட ஷூட்டிங்கே எடுப்பாங்க. இது பேர் வந்துட்டு ஃபைன் ஃபாரஸ்ட். நிறையா படங்கள்ல மரமரமாக நிற்கிற காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த பாட்டெல்லாம் இங்கே தான் எடுத்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் போய் சுற்றி பாருங்க.
Okay miss. அது மட்டும் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் அவங்கவுங்க கையை பிடிச்சிட்டு ஒட்டுக்கா போயிட்டு ஒட்டுக்கா வரணும். தனித்தனியாக யாரும் வந்துட்டு பிரியாமல் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு நாங்கள் இங்கே தான் நிற்போம். நீங்கள் இங்கே வந்து பஸ்ஸில் ஏறிடணும். ஓகேவா?
Okay miss.
சரி வாங்கப்பா, எல்லாரும் போய் சுத்தி பார்ப்போம்.
வாவ், எவ்வளோ பழமையான மரங்கள்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது இடத்த பார்த்தாவே.
என்ன ரோஜா மேடம், நீங்கள் போய் சுற்றி பார்க்கலையா?
நம்ம எங்கேங்க தனியாக போய் சுற்றி பார்க்கறது? அவங்க பசங்க போய் சுற்றி பார்த்துட்டு வரட்டும்.
சரி வாங்க மேடம், ரெண்டு பேரும் நின்று செல்ஃபி எடுத்துக்கலாம்.
Okay madam.
அஜக். ரோஜா மேடம், ரோஜா மேடம், என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்களே.
நெட்டமொழி மேடம், கொஞ்சம் கரெக்டாக அந்த சைடு திரும்பி நில்லுங்க.
இப்போ பரவாயில்லைங்களா? ஓகேவா?
ஓகே மேடம், அப்படியே நில்லுங்க. ஃபோட்டோ எடுத்தாச்சுங்க மேடம். சரி மேடம், இந்த பிளேஸுக்கு வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம பசங்களை கூப்பிடலாமா?
Okay madam.
Students come on inside. அடுத்த பிளேஸுக்கு போகணும். வாங்க வாங்க எல்லாரும். Okay madam.
இருங்க ஸ்டூடெண்ட், உங்களை கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. எல்லாம் கரெக்டாக இருக்கீங்க. போய் பஸ்ஸில் ஏறுங்க அப்படியே.
Go on bus, go go go.
Okay miss.
Student, இப்போ பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா பசுமை பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பார்த்து நடங்க ஸ்டூடெண்ட். வாங்க போய் சுற்றி பார்க்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா பசுமை பள்ளத்தாக்கு. வாவ், சூப்பராக இருக்குங்க மிஸ்.
சரி, எல்லாரும் பார்த்துட்டீங்கல்ல, பஸ்ஸுக்கு போகலாம் வாங்க. போய் அடுத்த பிளேஸ் பார்ப்போம்.
Okay miss.
அக்கா, லூசி அக்கா, இது என்ன பிளேஸ்க்கா? தெரியல சின்னா, ஏன் மிஸ்ஸுக்கு சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட், இந்த பிளேஸுடைய பேர் பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டன் சொல்லுவாங்க. எவ்வளோ பசுமையாக பூத்து குலுங்குது பாருங்க பூக்கள்.
அப்படியே நம்ம மைண்டும் ஃப்ரெஷ் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் ஏற்படுமே.
Yes madam.
சரி, எல்லாரும் போய் பக்கத்தாலேயே சுற்றி பாருங்க.
வாவ், சூப்பராக இருக்கு பிளேஸ்.
வாங்க மேடம், நம்ம போய் செல்ஃபி எடுக்கலாம்.
ஆஹா, பசங்களை கடத்துறதுக்கு எதுவாக வந்து மாட்டியிருக்கானுங்களே. இந்த ரெண்டு பொம்பளைகளுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு நம்ம பசங்களை கடத்த வேண்டியதுதான். சரி, கூட்டாளிகளுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுவா. அப்படியே சாக்லேட்ஸு கொஞ்சம் பிஸ்கட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவா. அப்போ தான் இவங்களை கடத்துறதுக்கு எதுவாக இருக்கும். டேட்டாளிகளா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? டக்குன்னு வாங்க. நல்லா லட்டு மாதிரி பசங்க மாட்டியிருக்காங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் வரையில் அப்படியே சாக்லேட்லாம் வாங்கிட்டு வாங்க.
இவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். சமயம் பார்த்து எந்த பையனையாவது தூக்கிட வேண்டியதுதான்.
மேடம், இருட்டுற மாதிரி இருக்குது. வேற ஏதாவது ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணிக்கலாம் பசங்களோட.
சரி, வாங்க போகலாம் மேடம். ஸ்டூடெண்ட் எல்லாரும் வாங்க, பஸ்ஸில் ஏறுங்க. ஸ்டூடெண்ட் எல்லாரும் பஸ்ஸுக்கு வாங்க, போகலாம்.
மேடம், கொஞ்ச நேரம் சுற்றி பார்க்கலாங்க madam.
No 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 no, இருட்டுற மாதிரி இருக்குது. எல்லாரும் கிளம்புங்க. நாளைக்கு டைம் இருந்தால் இதே பிளேஸ்க்கு வந்து மறுபடியும் ஒரு டைம் பார்த்துட்டு போகலாம்.
Okay madam.
Madam, எந்த ஹோட்டலுக்கு போகலாம்?
மலை பிரதேசத்தில் வர வழியில் ஒரு ஹோட்டலை பார்த்தேன், அங்கே போய் செட்டில் ஆயிடலாம் மேடம்.
ஓகே, டிரைவர் அங்கேயே விட சொல்லுவோம்.
ஹோட்டலுக்கா போகிறீங்க? நமக்கு தெரிஞ்ச ஹோட்டல் தான். நான் ஃபோன் பண்ணி எப்போ சொல்கிறேன், எப்படா வரீங்க? கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுங்களா?
அட, வாங்கிட்டு வர சொன்னீங்கல்ல பாஸ், மறந்துட்டேங்க பாஸ்.
இந்த ரெண்டு உருப்படாதவங்கள வச்சுட்டு நான் எப்படி தான் என்னோடய பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறேனோ தெரியல.
பாஸ், மன்னிச்சுக்கோங்க பாஸ்.
சரி, நான் சொன்ன ஐட்டம்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வாங்க. நான் அந்த ஹோட்டல் பக்கம் நிற்கிறேன், நீங்களும் அந்த ஹோட்டலுக்கு வந்துடுங்க.
Okay boss.
வண்டியில் இந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
ஸ்டூடெண்ட், இதுதான் நம்ம தங்க போகிற ஹோட்டல். நான் போய் ரூம் புக் பண்ணுறேன், எல்லாரும் பின்னாடியே வாங்க.
சரிப்பா, நானும் போய் என்ன ரேட்டுன்னு கேட்டு விசாரிச்சுட்டு வரேன். எல்லாரும் பின்னாடியே வந்துடணும், சரியா?
வாங்க, மிஸ் சொல்லிட்டு போயிருக்காங்களா, எல்லாரும் போகலாம் வாங்க.
அக்கா, எனக்கு அம்மா ஞாபகமாவே இருக்குதுக்கா. டேய் சின்ன, எவ்வளோ தைரியம் பேசினா பயந்துட்டே இருக்கிறேன். நான் இருக்கிறதுல காலையில விடிஞ்சதையும் நம்ம ஊருக்கு போக போறோம். அதுக்கு தான் பயந்துட்டு இருக்கிறேன். சரி வா, உள்ள போலாம்.
டேய் தம்பி, இங்கே வா. என்ன உங்கள் அப்பா போய் பார்க்கணுமா? அம்மாவையும் அப்பாவையும்?
ஆமாங்கண்ணா.
சரி, நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன், என் கூட வரையா?
என்ன பின்னாடியே வரேன்னு சொன்ன இந்த சின்ன வேற இன்னும் காணோம். இதை திரும்பி பார்க்கலாம். டேய் சின்னு, அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வா. அக்கா, இந்த அண்ணன் நம்ம என்ன அம்மா அப்பாட்ட கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்கக்கா. டேய் வாடா சின்னு, நம்பாத.
டேய், உண்மை தெரிஞ்சிடும் போல் இருக்க. முதல்ல இவனை பிடிச்சி உள்ளே போடுறங்கடா. டேய், அந்த பாப்பாவையும் பிடிச்சிட்டு வாங்கடா.
எங்களை விட்டுடுங்க, யாராவது காப்பாத்துங்க.
Please please.
போய் வண்டியில் கொண்டு போய் ஏற்றுக்கடா. என்ன உள்ள வரேன்னு லூசியை காணோம். லூசி, டேய் எல்லாரும் வரமா இருக்கு, எல்லாரும் வாங்கடா, சீக்கிரம் தூக்கிட்டு வாங்க போகலாம்.
பாலு காப்பாத்து பாலு. போ போ.
லூசி எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க லூசியை? ஐயோ உடனே மேம் கிட்ட போய் சொல்லணும்.
ரூம்ஸ் எல்லாம் எப்படி அவைலபிள் இருக்குங்க மேடம்?
எல்லாமே நீட்டாக இருக்குங்க மேடம். புக் பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
மிஸ் மிஸ்
என்ன பாலு இவ்வளோ பதட்டமாக வந்திருக்கிற?
மிஸ், லூசியும் சின்னவையும் யாரோ ரெண்டு பேர் தூக்கிட்டு போகிறாங்க மிஸ்.
ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? நம்ம இந்த ஊரில் யாருமே நம்மளுக்கு தெரியாதே. இருக்கு மேடம், உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிடுவோம். ஹலோ police station சார், நாங்கள் இந்த கொடைக்கானல் லாட்ஜிலேருந்து ஃபோன் பண்ணுறோங்க சார். குழந்தைங்களாம் தங்கறதுக்கு வந்தாங்க. அங்கே ரெண்டு குழந்தைங்க மிஸ் ஆகிருக்குங்க சார். யாரோ சாக்லேட் ஏதோ காட்டி தூக்கிட்டு போகிற மாதிரி பசங்க சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார். இன்ஃபார்ம் பண்ணியாச்சு மேடம், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவாங்க எல்லோரும்.
தேங்க்யூம்மா.
பசங்களை கண்ணுக்குள்ளே வச்சே பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு இப்படி ஆகி போயிடுச்சே. அவங்க பெற்றவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? எப்படியாவது கண்டுபிடிச்சாகணுமே. மிஸ் சொல்லுமா சீலா. மிஸ், அவங்ககிட்ட ஜிபிஎஸ் வாட்ச் லூசி கட்டியிருக்காங்க மிஸ், அதை வச்சு ட்ராக் பண்ண முடியுங்களா?
நல்ல நேரம், நல்லபடியாக சொன்ன ஷீலா. எப்படியாவது போலீஸ்காரங்க வரட்டும், உடனே அதை ட்ராக் பண்ணி நம்ம அந்த இடத்த கண்டுபிடிச்சிருவோம்.
மேடம் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் மேடம், மற்ற குழந்தைங்கள்லாம் அவங்க ரூமில் போய் உட்கார வச்சிருங்க மேடம். Okay madam. நெட்டவள்ளி, மற்ற குழந்தைகளெல்லாம் ரூமில் போய் உட்கார வச்சிரு. போலீஸ்காரங்க வந்துடனே இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஷீலா மட்டும் இப்போ என்கிட்ட இருக்கட்டும்.
சரிங்க மேடம். ஸ்டூடெண்ட் வாங்க, எல்லா ரூமுக்கு போகலாம்.
யார் எனக்கு ஃபோன் பண்ணது?
நான் தான் சார். சார் நான் வந்து ஸ்கூல் மிஸ்ஸுங்க சார். பசங்க டூருக்காக இந்த கொடைக்கானல் பிளேஸுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அப்போன்னு பார்த்து ரெண்டு பேர் ரெண்டு குழந்தைகளை தூக்கிட்டு போயிட்டாங்க சார். எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க சார்.
ஏமா கூட்டிகிட்டு வந்த இடத்துல கவனமாக பார்க்கறது இல்லையா? இப்போ எத்தனை மணி நேரம் ஆச்சு அவங்க காணாம போய்?
சார் ஒரு 20 நிமிஷம் இருக்குங்க சார். சார் அவங்க கையில் ட்ராக்கிங் ஜிபிஎஸ் வாட்ச் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே ஓகே, நல்ல வேலை பண்ணீங்க. ட்ராக்கிங் வாட்ச் இப்போ அந்த பொண்ணு கையில் இருக்கிற மட்டும் அந்த பிள்ளை சேஃப்டியாக தான் இருக்கும். சரி, நம்ம போய் லொக்கேஷனை கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, இன்னும் 2-3 நேரத்தில் குழந்தை உங்கள் கையில் இருக்கும். ஆ சரியா? சரி வாங்க, என் கூட போகலாம். இந்த பாப்பாவையும் கூட்டிகிட்டு வாங்க.
கடவுளே, அந்த குழந்தைங்க நல்லபடியாக கிடைச்சிடணும்.
ஹேய் குழந்தைகளா, போய் உட்காருங்க.
அங்கிள் அங்கிள், எங்களை விட்டுருங்க அங்கிள், நாங்கள் அம்மாவை பார்க்கணும்.
இப்போ போய் அழுகாம உட்காடுறீங்களா இல்லை அடி வாங்குறீங்களா?
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், எங்க அம்மாவை பார்க்கணும், எங்க அப்பாவை பார்க்கணும் அங்கிள், விட்டுருங்க அங்கிள். என்னது சொல்லிட்டே இருக்கிற கேட்க மாட்டேங்கிறீங்க? உட்காருங்களா இல்லை இப்போ சாட்டை எடுத்துட்டு வரட்டுமா? இதோ பாருங்க கடத்தல்காரரே, விட்டுருங்க, இல்லைன்னா பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க.
என்ன இந்த பொண்ணு ஆணவமாக பேசுகிறா? இவ்வளோத்தான் முதல்ல அடிக்கணும். போய் உட்காருங்க, இல்லைன்னா இருக்குது உங்களுக்கெல்லாம்.
அக்கா போய் உட்காரலாம்க்கா, இவர் பார்த்தா பயமா இருக்குக்கா. ஒன்னும் அழுகாதம்மா, எல்லாம் நம்மள வந்து காப்பாத்திடுவாங்க, பயப்படாம உட்காருங்க.
அந்த பயம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் வெளியே போயிட்டு வர மட்டும் சவுண்டு விட்டேங்க வந்து உங்களுக்கெல்லாம் அடிதான்.
பாஸ், இந்த குழந்தைகளெல்லாம் என்ன பண்ணலாம்?
உன்னைக்கு நைட்டு கண்டெய்னர் வருதுடா, அதில் ஏற்றி கேரளாவுக்கு கடத்திடுவோம்.
Okay boss. Lucy அக்கா, நம்மள எல்லாம் கேரளாவுக்கு கடத்த போறாங்களாமாக்கா, காப்பாத்தணும்க்கா. யாரு வருவாங்க காப்பாத்துறதுக்கு? நான் இருக்கிறதுக்கு நீ ஏன் பயப்படுற? தைரியமா இரு, எனக்கு தான் பயமா இருக்குது. ஏதாவது ஒரு வழி பிறக்கும், தைரியமா இரு. ஆமா, நீ எப்படி இவங்கிட்ட வந்து மாட்டினீங்க? சாக்லேட் கொடுக்கறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாங்கக்கா. இதுக்குதான் அடுத்த ஆளுகிட்ட சாக்லேட் எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு வீட்டுல அம்மா அப்பா சொல்றது. தெரியாம செஞ்சிட்டோங்கக்கா. சரி, அழுகாம இருங்க. அழுதீங்கன்னா எப்படி தப்பிக்கிறதுங்கிற யோசனை வராது. அழுகாம முதல்ல மனசை சமாதானப்படுத்துங்க. ஒண்ணும் பயப்படாதீங்க. இந்நேரம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எங்களை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. பேசாம அமைதியா இருங்க, என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம். எப்படியாவது குழந்தைகளை காப்பாத்தி கொடுத்துருக்க சார்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, முடிஞ்ச அளவு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணலாம். ஓகே, லேடி கான்ஸ்டபிள் லீஷாவை வர சொல்லியிருக்கேன். ட்ராக்கிங் ஏரியா பக்கம் வந்தாச்சுமா, ஒன்றும் பயப்பட வேணாம். குழந்தைங்களை எப்படியாவது சேஃப்டி பண்ணிடுவோம். ஏம்மா சீலா, எஸ் ட்ராக் பண்ணி பார்த்தா இந்த சைடு தான் காட்டுது போல இருக்கு. இருக்க கூடிய விரைவிலே நம்ம போயிடலாம்.
ஹலோ, நெட்டவள்ளி மிஸ் வேற கால் பண்ணுறாங்கடா. ஓகே நெட்டவள்ளி, அவங்க அம்மா அப்பாக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? ஓகே, வந்துட்டு இருக்காங்களா? சரி சரி நெட்டவள்ளி, சரிம்மா. சரி, நாங்கள் அந்த ட்ராக்கிங் டிவைஸ் படி சொல்கிற இடத்துக்கு போயிட்டுருக்குறோம். நல்ல செய்தி கிடைச்சா உடனே நான் கால் பண்ணி சொல்கிறேன். மிஸ் பயப்படாதீங்க மிஸ், அவங்க கூட லூசி இருக்கிறனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க மிஸ். அவன் எப்படியாவது தப்பிக்கலாங்கிறத முயற்சியில ஈடுபட்டுட்டு இருப்பான்.
ஒன்றும் இல்லை ஷீலா, ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு. அப்படியே என்ன பண்ணுறதுனே புரியாமல் இருக்கிற ஷீலா. எப்படியாவது குழந்தைய கிடச்சிடணும்.
ஒன்றும் பயப்படாதீங்க மேடம், சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவோம். இதோ இந்த ஏரியா கிட்ட தான் இருக்காங்களோட்டிருக்கு. வண்டிக்கு நிறுத்திட்டு போய் பார்க்கலாம் இருங்க. மேடம், இந்த இடம் தான் ட்ராக்கிங் டிவைஸ் காட்டுது. நான் உள்ளே போய் பார்க்குறேன்.
Good evening sir.
Good evening Elisha. இந்த பொண்ணு ட்ராக்கிங் டிவைஸ் வந்துட்டு இந்த சைடு தான் காட்டுது. உள்ளே போய் இப்போ செக் பண்ணி ஆகணும். போலீஸ் ஃபோர்ஸுகளை இன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
எஸ் சார், 10 நிமிஷத்தில் நாங்கள் வரலைன்னா உடனே போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் வந்துடுங்க சார்.
கத்தவராயா, அந்த குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். நம்ம முழு முயற்சியும் இதில் ஈடுபடணும். வாங்க உள்ளே போகலாம்.
Okay sir.
Madam, நாங்கள் போய் உள்ளே செக் பண்ணி குழந்தைகளை காப்பாற்றிட்டு வரோம். தைரியமாக இருங்க.
சரிங்க சார். ஹலோ டீச்சரு, என் பிள்ளை என்ன இங்கே இருக்கா, என்ன பண்ணுறான்? பயப்படாதீங்கம்மா, போலீஸ்காரங்க உள்ளே போயிருக்காங்க. எப்படியாவது குழந்தைகளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவாங்கம்மா.
ஏங்க மேடம், உங்களை நம்பித்தானே பிள்ளைங்களை அமைச்சோம். நீங்கள் இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கலாமா?
அங்கிள், மிஸ் கவனமாக தான் இருந்தாங்க. அவங்க எப்படியோ ஏமாற்றி குழந்தைகளை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, உள்ளே போனவங்க காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. தவமா தவம் இருந்து பெத்த பிள்ளையே இப்படி எவனோ ஒருத்தர் தூக்கிட்டு போய் வச்சிருக்கானே, நான் என்ன செய்வேன்? மாரியாத்தா, என் குழந்தைய காப்பாற்றி கொடுத்துருதாயி. அழுகாதீங்கம்மா, காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆஹா, குழந்தைகள்லாம் அங்கே இருக்காங்க. ஏசி சார், குழந்தைகள்லாம் அங்கே இருக்காங்க சார், பாருங்க.
எலிசா, நான் சொல்கிறத கவனமாக கேளு. நீ குழந்தைகளை பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிகிட்டு போ ஃபர்ஸ்ட்டு.
Okay sir. குழந்தைகளா? யாருங்க ஆண்டி நீங்க? நான் உங்களை காப்பாற்ற வந்த லேடி கான்ஸ்டபிள். பயப்படாம என் கூடவே வாங்கம்மா. Okay aunty. சரி, இந்த வழியா போங்கம்மா.
கூட்டிகிட்டு போமா.
Okay AC sir.
கதவரையா, பதுங்கி இருங்க.
Okay AC sir.
என்னடா இங்கே உட்காந்துருந்த குழந்தைகளை காணோம், போய் தேடுங்கடா.
Okay boss. ஏரியா இந்த குழந்தைகள்லாம்.
ஹேண்ட்ஸ் அப். உங்க ஆயுதங்களை கீழே போடுங்க. கையை மேல தூக்குங்க.
ஐயோ, போலீஸ்காரங்க வந்துட்டாங்கடா.
உங்களை சுற்றியும் போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. எங்காவது தப்பிக்க பண்ணுனீங்க அப்பவே சுட்டு தள்ளிடுவாங்க. ஒழுங்கா சரணடைஞ்சிருங்க.
Kathavaraya, arrest him.
Okay sir.
எல்லாரும் முன்னாடி நடங்கடா.
என்னங்க இன்னும் பிள்ளைய கண்டுபிடிக்கலீங்க இவங்க? பயப்படாதம்மா, சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க. அம்மா, அப்பா, அப்பா.
சின்னா வாடா ராசா. சின்னா அழுகாத தங்கம், அப்பா வந்துட்டனால சீக்கிரமே வீட்டுக்கு போயிடலாம்.
சரிங்கப்பா. அம்மா, அப்பா, கவலைப்படாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல. லூசி, உன்னை பாப்பனோ இல்லையோன்னு ஒரு நிமிஷம் நான் கதி கலங்கிட்டேமா. நல்ல வேளை அந்த தெய்வம் தான் உன்னை என்கிட்ட காப்பாத்தி கொடுத்துருக்குது. லூசி செல்லோ, ஒரு நிமிஷம் எங்களை கதி கலங்க வச்சுட்டியே தாயி. அப்பா கவலைப்படாதீங்கப்பா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. என்ன கடத்தனங்காட்டி தான் இந்த ரெண்டு குழந்தைங்களையும் சேர்த்து காப்பாற்ற முடிஞ்சதப்பா. மேடம் ரொம்ப நன்றிங்க மேடம், எங்க பிள்ளைகளை காப்பாத்தி கொடுத்ததுக்கு. எனக்கு எதுக்குமா நன்றி சொல்றீங்க, எல்லாம் என் கடமை.
மேடம், இவங்க தான் உங்க பசங்களை எல்லாம் கடத்துறது. இது போக பல திருட்டுகள்ல ஈடுபட்டிருக்கானுங்க.
குழந்தைகளை கடத்தல இவனுங்களை இங்கேயே சுட்டு தள்ளுங்க போலீஸ்காரரே. ஏண்டா உங்களுக்கு உழைச்சி சாப்பிட்றதுக்கு வேற வேலையே கிடைக்காதா? பச்சை பிள்ளைகளை திருடி இப்படி பொழப்பு தர நடத்தணும்னு நினைக்கிறீங்களே, நீங்களே என்ன ஜென்மங்கடா? ஒவ்வொரு பெற்றவங்களுக்கும் தன் பிள்ளைகளை நல்லபடியாக நல்ல இடத்துல படிக்க வச்சு நல்லபடியாக வேலை வாங்கி கொடுத்து அவங்க வாழ்றதை பார்க்கறது தானே ஒவ்வொரு பெற்றவங்களோடையும் ஆசையாக இருக்கும். அந்த ஆசையை நீங்கள் மண்ணை வாரி போட பார்த்தீங்களடா.
சார், இவங்களுக்கெல்லாம் நல்ல தண்டனையா வாங்கி கொடுங்க சார். எங்க மனசே ஆற மாட்டேங்குதுங்க சார்.
ஆமாங்க சார், எங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது. இந்த மாதிரி ஆளுங்கனால குழந்தைங்களை வெளியே விடுறக்கே பயமாக இருக்குங்க சார்.
கவலைப்படாதீங்கம்மா, உங்க ஆசை கண்டிப்பா நிறைவேறும். இவங்களுக்கு கடுமையான தண்டனையா கோர்ட்டுல வழங்குவாங்கம்மா. நீங்க பயப்படாம உங்க குழந்தைகளை கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க. காத்தவராயா, இவனுங்களை முதல்ல போய் ஜீப்ல ஏத்துப்பா.
Okay sir. டேய் போங்கடா, அந்த சைடு போங்கடா.
எல்லா நன்றியும் இந்த ஷீலா பொண்ணு தாம்மா சாரும். இந்த பொண்ணு மட்டும் கரெக்டான நேரத்தில் அந்த ட்ராக்கிங் டிவைஸை காட்டலைன்னா நாங்கள் இன்னுமே கண்டுபிடிச்சிருக்க முடியாதுமா.
Thank you Sheela, நீ கொடுத்த ட்ராக்கிங் டிவைஸ் எதுக்குன்னு சொல்லி இப்போ யோசிச்சேன். இப்போ என்னால இன்னும் ரெண்டு குழந்தைகளை காப்பாற்றப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஷீலா. நன்றியெல்லாம் எதுக்கு லூசி, எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் எங்கள் அப்பா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இல்லைம்மா, நீ செஞ்சிருக்கிற உதவி பெரிய உதவிமா. உனக்கு காலம் இருக்கிற மட்டும் உன்னை மறக்க மாட்டேம்மா. என்ன மம்மி நீங்க போய் எங்கிட்ட போய் நன்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? எல்லாம் நானும் உங்க பொண்ணு மாதிரி தானே. சரி விடுங்க, இதோட இந்த பிரச்சனையை முடிச்சுப்போம். ஷீலா, என்னை பெரிய இக்கட்டான சிக்கல்ல இருந்து நீதாம்மா காப்பாத்தி விட்டுருக்க. ரொம்ப தேங்க்ஸ்மா. Okay madam.
சரி, நாங்கள் அப்புறம் கிளம்புறோமா. குழந்தைகளை கூட்டிகிட்டு பத்திரமா ஊருக்கு போங்க. இந்த ரெண்டு குழந்தைகளையும் நாங்கள் அவங்க அம்மா அப்பாட்ட ஒப்படைக்கணும். எலிஷா, அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு வாமா. பேரண்ட்ஸ் யாரும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி ஒப்படைச்சிடலாம்.
ரொம்ப நன்றிங்க ஏசி சார். சீக்கிரமே இவ்வளோ சீக்கிரம் குழந்தைகளை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு. நான் ரொம்பவுமே பயந்துட்டு இருந்தேன்.
எங்கள் கடமையை நாங்கள் செஞ்சோம்மா, இதில் என்ன இருக்கு நன்றிக்கு? சரி, நாங்கள் அப்புறம் வரோம். எலிசா, குழந்தைகளை கூட்டிகிட்டு வாமா.
வாங்க குழந்தைகளா போலாம். லூசிக்கா, ரொம்ப நன்றிக்கா. எங்களை நீங்க வந்தங்காட்டி தான் நாங்க தப்பிக்க முடிஞ்சது. ஆமாக்கா.
அட பசங்களா, இதுக்கெல்லாம் நன்றி எதுக்கு? இனிமேல் யார் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாதீங்க. அம்மா அப்பா வாங்கி கொடுத்தா மட்டும் சாப்பிடுங்க, சரியா?
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
சரி, உங்க பேர் என்ன?
என் பேரு பட்டுக்கா, இவன் பேரு சிட்டுக்கா.
சரி, இப்ப கிளம்புங்க. அம்மா அப்பா அழுதுட்டு இருப்பாங்க உங்களை நினைச்சு. கிளம்புங்க மேடம் கூட. நான் அப்புறம் ஃபோன் நம்பர் மேடம் கிட்ட கொடுக்குறேன், அப்ப அதுக்கப்புறம் பேசிப்போம்.
சரிங்கக்கா. வாங்க குழந்தைகளா போலாம். சரி, நாங்க அப்புறம் கிளம்புறோம் மேடம். ரொம்ப நன்றிங்க மேடம். தேங்க்ஸும் கூட மேடம். பரவாயில்லைங்க மேடம். அடியே லூசி, இனிமேல் டூர் கீருன்னு போய் பாரு, அப்புறம் இருக்குது உனக்கு.
அம்மா, நாலு இடத்துக்கு போனாதாம்மா கெட்டதையும் தெரிஞ்சுக்க முடியும், நல்லதையும் தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு போய் நீ ஃபீல் பண்ணாதம்மா. நான் போன காட்டி தான் இப்ப ரெண்டு குழந்தைகளை காப்பாற்ற முடிஞ்சது. நீயே பார்த்த இல்ல?
ஆனா உனக்கு வாய்க்கு மட்டும் எதுவும் குறைச்சல் இல்லடி. அம்மா, லூசியை திட்டாதீங்கம்மா. தப்புகள் எங்க மேலதான், எங்களை மன்னிச்சுக்கோங்கம்மா. சரி விடுங்க டீச்சரே, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நினைச்சுக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது போல வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். Thank you.